கண்ணப்பா, கண்ணப்பா, சொன்னா கேளு கண்ணப்பா,
கண்ணப்பா
கண்ணப்பா அவனை விடு.
கண்ணப்பா கண்ணப்பா டேய் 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 கண்ணப்பா
விடுங்க, விடுங்க, நீங்க போங்க. சும்மா இருங்க, கத்தாதீங்க.
சொல்ற கேளுடா டேய் விடுடா டேய் விடுடா டேய் கண்ணப்பா
சும்மா இருங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்க, கத்தாதீங்க அங்கிள்,
வாடா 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 டேய் வாடா வா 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 வாடா வாடா வாடா.
சும்மா இருங்க அங்கிள்.
வாங்க டாக்டர். டாக்டர், கண்ணப்பனுக்கு பயப்படுற ஒன்றும் இல்லையே?
இல்ல சார், இப்பதான் இன்ஜெக்ஷன் கொடுத்து படுக்க வச்சிருக்கேன்.
அப்பா,
ஆமா, கண்ணப்பன் அங்கிளுக்கும் அந்த ஆளுக்கும் என்ன சம்பந்தம்?
அது ஒரு சின்ன விஷயம்மா. இவன் சூர்யா ஒரு நாளைக்கு ஆஸ்பத்திரியை கூட்டின்னு போயிட்டு வந்திருக்கான். வர வழியில் வைக்கப்படப்பில் உட்காந்துருந்தாவன் ஆரஞ்சு பழத்தோலை உரிச்சிருக்கான். அது சூர்யா கண்ணில் பட்டுடுத்தோ, அவ்வளவுதான். அன்றைக்கே பெரிய ரகளை ஆயிடுத்துமா.
சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கண்ணப்பன் அங்கிளுக்கு ஞாபகம் இருக்குன்னா நிச்சயமா அவருக்கு நடந்த பெரிய இன்சிடென்ட்டை ஞாபகப்படுத்தினா 100% கியூர் ஆயிடுவாரு. கண்ணப்பன் அங்கிள் எந்த சூழ்நிலையில எந்த இடத்துல மனநிலை பாதிக்கப்பட்டார்னு கரெக்டா உங்களுக்கு தெரியுமா?
சூர்யாவுக்கு பிரசவ டைமாக இருக்கும்போது KM ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூட்டின்னு போனோம்மா, அங்கே தான்.
அப்போ கண்ணப்பன் அங்கிள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனா 100% கியூர் ஆயிடுவாரு. நாளைக்கு போலாமா?
ம்.
ஏண்டா சுந்தரம், நீ சென்னைக்கு போடான்னா போமாட்டியா? ஏண்டா சூர்யாவோட கண்ணெறிய காரணமா இருந்தவன இந்த அடி போட்டு அடிக்கிறான். அவனுக்கு நினைவு திரும்பி சூர்யா ஏறியதுக்கு காரணமானவன. டேய் போடா, சென்னைக்கு போடா, போயிடுறா போயிடுறா.
நமஸ்காரம்மா.
வணக்கம்.
என் பேரு பார்த்தசாரதி.
பார்த்தசாரதி டிஆர்பி அங்கிள், என்ன அடையாளம் தெரியலையா?
தெரியலையேம்மா.
கண்ணப்பன் அங்கிள் வீட்டு பக்கத்துல இருந்தனே.
நான் தான் சரண்யா.
அட ஆமா, நம்ம விஸ்வநாதம் பொண்ணு.
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
நல்லா இருக்கேம்மா. ஆமா, நீங்க எங்க?
கண்ணப்பன் அங்கிளுக்கு நான் தான் ட்ரீட்மெண்ட் தரேன்.
ஓ, அந்த புது டாக்டர் நீதானா?
ஆமா அங்கிள், கண்ணப்பன் அங்கிள் இப்போ ஓரளவுக்கு குணமாயிட்டு வராரு.
நான் அவனை இப்ப பார்க்க முடியுமாமா?
சாரி அங்கிள், அங்கிள் ரொம்ப டயர்டா இருக்காருன்னு நான் தான் ஊசி போட்டு படுக்க வச்சிருக்கேன்.
இல்லம்மா, நான் அவனை இப்போ பார்த்தே தீரணும்.
பார்க்கலாம், நாளைக்கு காலையில வாங்க.
அவன் மெட்ராஸ்ல இருந்த வரைக்கும் அந்த பாவி சுந்தரத்தால நான் கண்ணப்பனை பார்க்க முடியல. இங்க வந்தா நீயா?
சுந்தர சாரை பத்தி தப்பா பேசாதீங்க. கண்ணப்பன் அங்கிளோட ட்ரீட்மெண்ட்டுக்கு அவர் தான் முழு முயற்சி எடுக்கிறாரு.
நீ சின்ன பொண்ணு, நோக்கு அவனை பத்தி தெரியாது.
நீங்க தான் உளறீங்க.
இப்ப புரியறது நீ ஏன் என் கண்ணில் கண்ணப்பனை காட்ட மாட்டேங்கிறேன்னு.
என்ன சொல்றீங்க?
நீ சுந்தரத்தோட கூட்டாளி. அவனை குணப்படுத்துற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை கொல்ல பாக்குறீங்க.
முதல்ல வெளியில போங்க.
நீ அந்த துரோகியோட கூட்டு சேர்ந்திருக்க. கண்ணப்ப இப்படி ஆனதுக்கே காரணம் அந்த சுந்தரம் தான்.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க போங்க.
இந்த வீடு தான்ப்பா, நிறுத்து. என்ன பத்மஜா, உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்றது மன்னி, என் ஆத்துக்கார ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு பெருமாள் படம் கீழே விழுந்து உடஞ்சுடுத்து.
பாத்து பாத்து. அடடா,
மனசே சரியில்லை. அதை இன்னைக்கு தான் சரி பண்ணி கொண்டு வந்தா மாட்டின்னு இருக்கேன்.
சரி சரி வா உட்காரு. ஏமா உடம்பு சரியில்லைங்கிற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க கூடாதா? எதுக்கு இழுத்து போட்டுன்னு எல்லாத்தையும் செய்யற?
எங்க மன்னி உடம்பு சரியில்லைன்னு ரெஸ்ட் எடுக்க முடியறது, எல்லாம் நான் தான் பாத்துக்க வேண்டியிருக்கு. அதான் ராதிகா இந்த ஆத்துக்கு வந்துட்டா எல்லா பொறுப்பையும் அவளண்ட ஒப்படைச்சிடலான்னு பார்த்தேன். ஜாதகம் நேரங்காலம் சரியில்லைன்னு சொல்லிட்டா.
அது சரி, ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேனே, என்ன சமாச்சாரம்?
ஒன்னா ரெண்டா எல்லாம் உங்களண்ட சொல்றேன். முதல்ல காஃபி சாப்பிடுங்கோ.
நீ இரு நீ இரு.
அத்தை, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நானே இருந்து உங்களை கவனிச்சுக்கிறேன். ஓகேவா?
நீ இங்க இருக்கேன்னு சொன்னா எனக்கு உடம்பு குணமாக வேண்டான்னு நான் பெருமாளண்ட வேண்டிப்பேண்டி.
பரவாயில்ல பத்மஜா, உடம்பு சரியில்லாத நேரத்துல கூட மருமகளை விட்டு கொடுக்காம பேசுறியே. அது சரி, கோதை என்னவோ புக்காத்துலேருந்து கோச்சுன்னு வந்துட்டாளாமே, என்ன விஷயம்?
வேற ஒண்ணும் இல்ல மன்னி, எனக்கு உடம்பு சரியில்லைன்னதும் என்ன பாக்கணும்னு புறப்பட்டு இருக்கா.
ஆ,
மாமியார்காரி விடல, அதான் பிரச்சனை.
ஓஹோ.
அதை விடுங்கோ, இப்பதான் என் மாட்டு பொண்ணு வந்துட்டாளே, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
என்னாச்சு மாப்ள?
எங்க தேடியும் கிடைக்கல.
எங்கெல்லாம் போனேள்?
சிட்டி ஃபுல்லாக ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டேன். ஏன் கண்ணை இருக்கிற வீட்டு வழியாக கூட 2 தரம் போயிட்டு வந்தேன்.
நீங்க இன்னும் அதே நினைச்சிட்டு இருக்கல? ருக்கு கண்டிப்பா அங்க போயிருக்க மாட்டா.
இப்ப என்ன பண்றது?
அதான் எனக்கும் தெரியல. அவள் காலேஜ், அவள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டேன், தெரியலன்றாங்க.
அவளுக்கு ஏதாவது விபரீதமா நடந்திருக்குமோ?
விபரீதம்னா?
ஆக்சிடென்ட் அந்த மாதிரி.
பகவானே நாராயணா, அப்படிலாம் ஆயிடக்கூடாது. எனக்கு பயமா இருக்குடி.
வேற என்னமா சொல்ல சொல்ற? பாவி, இந்த வயித்துல வந்து பிறந்த பாவத்துக்கு அவளுக்கு என்ன வேணாலும் நடக்கும். இந்த பாருங்கண்ணா, மெட்ராஸ்ல நமக்கு தெரிஞ்ச வாத்துல எல்லாம் விசாரிச்சுட்டேல.
ஆமா,
நகை பணம் எதையும் அவ எடுத்துட்டு போல. இப்ப மீதி இருக்கிறது 2 சாய்ஸ் தான். ஒண்ணு, அவளுக்கு ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிருக்கணும், இல்லன்னா
ஏண்டி இல்லன்னா
அவ தற்கொலை பண்ணிட்டு இருக்கணும்.
ஐயோ,
இந்த பாருங்க, நெருப்புன்னு சொன்ன உடனே பத்தின்றாது. அலமேலோ, இப்போ என்ன பண்ணலான்ற?
அத நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ருக்குவை கண்டுபிடிக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது தான்.
போலீஸ்லயா? ஐயோ,
ஆமாம், ஆனால் போலீஸுக்கு போனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது.
என்ன?
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பத்திரிகையில் நியூஸ் வரும். ஃபோட்டோவை போட்டு இந்த பொண்ணை காணாம்பான். டிவியில் காணாமல் போனவர்கள் பகுதியில் ஸ்டில்ல போட்டு ஊர் பூரா தண்டோரா போடுவான். அதுக்கப்புறம் நம்ம ருக்குவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னா யாராலையும் முடியாது.
இப்ப என்னதான் பண்றது? ஏதாவது ஒண்ணு சீக்கிரமா முடிவெடுங்க. இப்ப தவியா தவிச்சு என்ன பிரயோஜனம்? எதையும் பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசுறோம்னு யோசிச்சு பேசியிருக்கணும். என் பேத்தி எங்க இருக்காளோ, எப்படி இருக்காளோ, அவளுக்கு என்ன ஆச்சோ?
இத பாருங்க அண்ணா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா 4 பேர் 4 விதமா பேசத்தான் செய்வா. அதுக்காக போகாம இருக்க முடியுமா? பின்னாடி நடக்க போறத அப்புறமா பாத்துக்கலாம். இப்போ நமக்கு ருக்கு வேணும்னா அதுக்கு ஒரே வழி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றதுதான்.
பகவானே.
நீங்க மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாருங்கோ.
பெருமாளுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறேளே, கல்யாணம் ஆகியும் பிறந்த வீட்டுல வந்து உக்காந்துட்டு இருக்கிற உங்க பொண்ணுக்கு புத்திமதி சொல்லி புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வைக்க கூடாதான்னு கேட்டேன். இது தப்பா? உடனே அம்மாவும் பையனுமா சேர்ந்துண்டு என்ன தரக்குறைவா பேசுறா?
ஏமா, கோயிலுக்கு போனா பெருமாளை சேவிச்சுட்டு பேசாம வர வேண்டியதானே?
எனக்கு பெருமாளை சேவிக்கிறதா தான் வேண்டுதல், இவா கிட்ட வம்புக்கு போறதா வேண்டுதல் இல்ல. ஆனா பாத்துட்டு சும்மா வர முடியுமா? ஒரு நாலு கேள்வி கேட்டா மனசு திருந்தி பொண்ண அனுப்பி வைக்க மாட்டாளான்னு ஒரு எண்ணம்.
யாருக்கு? உனக்கு. கோதையை அனுப்ப மாட்டாளான்னு ஆசை. ஏண்டி இப்படி பொய் சொல்ற? நீ கோவமா பேசினதால்தான் கோதை எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போயிருக்கா. இதுவே நீ சமாதானமா பேசியிருந்தா இப்ப இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
நீங்க என்னையே குறை சொல்லுங்க, அந்த மாமியை விட்டுருங்க. அவ குணம்தான் ஊருக்கே தெரியுமே. இந்த கண்ண நல்ல பையன், பொறுப்பானவன் நினைச்சிட்டு இருந்தா அவனும் அவன் தங்கைக்கு சப்போர்ட்டா நான் பண்ணதா தப்புன்னு சொல்றான்.
அம்மா, கண்ணனை பத்தி எனக்கும் தெரியும், நீயே ஏதாவது பேசாத.
என்னடா சொல்ற?
கண்ணனுக்கு நான் இப்ப ஃபோன் பண்ணி கோதையை அழைச்சிட்டு வர போறீங்களா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்கிறேன். அடுத்த நிமிஷமே கோதையோட வராரா இல்லையாங்கிறத நீயே பாரு.
நீ ஏன்டா ஃபோன் பண்ணணும்? நீ ஆம்பள, நீ ஏன் இறங்கி போனோம்?
அம்மா, கடைசியா ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே.
நீ சொல்றதுதான் கரெக்டா. நீ போய் போன் போடு, நிச்சயமா கோதை உடனே ஓடி வந்துருவா.
என்ன நேத்து அவளா வந்தா வரட்டும்னு சொன்னா இப்போ ஃபோன் பண்ண போறான். பொண்டாட்டி ஆசை வந்துருத்தோ?
கோதை மேல இருக்கிற ஆத்திரத்துல பாவண்டி அவ ரெண்டு பேரும் ஏண்டி பிரிக்க பாக்குற? சின்னஞ்சிறுசுகள் சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே. அவன் பொண்டாட்டி அவன் ஃபோன் பண்றான், உனக்கு என்ன? திருந்தவே மாட்டா.
கான்ஸ்டபிள், பக்கத்து கடை தெருவில் ஏதோ தகராறா, அது என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போ.
Okay sir.
ம்,
சார் வணக்கம்.
வணக்கம்.
en peyar Ranganathan, நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு.
கவர்மெண்ட் சர்வெண்ட்டை முதல்ல நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம், இப்போ நீங்க எங்களை தேடிட்டு வரீங்களா? உட்காருங்க.
அது இல்லை சார், என் பொண்ணை காலையிலேருந்து காணோம். அவள் ஃப்ரெண்டு வீடு, அவள் போகிற இடம் எல்லாம் தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் கிடைக்கல.
உங்க பொண்ணோட வயசு 24 வயசுன்னு சொல்றீங்க.
24.
சமீபத்தில் உங்க பொண்ணோட நடவடிக்கையில ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுதா?
I mean love symptoms.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அவ ரொம்ப தங்கமான பொண்ணு.
அப்போ உங்க தங்கத்தை கடத்திட்டாங்கன்னு சொல்றீங்க. உங்க பொண்ணை தான் சார் சொல்றேன்.
சார்.
அலமேலு, உன்னை யார் இங்க வர சொன்னது?
சார், கல்யாணம் ஆகாத பொண்ணு சார். விஷயம் வெளியில தெரிய வேண்டாம். விஷயம் வெளியில தெரிஞ்சா எங்களுக்கு தான் அசிங்கம்.
நீங்க யாரு? பொண்ணோட அம்மாவா? அப்படின்னா நீங்க ஸ்டேஷனுக்கே வந்துடக்கூடாது. நாளைக்கு விஷயம் பெருசாச்சுன்னா நேரம் இங்க தானே வரணும். ஏமா போலீஸ்னா ஏன் பயப்படுறீங்க? அப்போ உங்க பொண்ணை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க.
ஆமா சார்.
நீங்க யார் மேல சந்தேகப்படுறீங்களா?
ஆமா சார்.
யார் மேல?
கண்ணன் ஒருத்தன் சார்.
கண்ணன்கிறது யாரு?
சொந்தக்கார பையன்தான். எங்க ரெண்டு குடும்பத்துக்கு ஆகாது. ஏதோ சின்ன வயசுல இந்த பொண்ணு உனக்கு தான் சொன்னது. அதை மனசுல வச்சுக்கிட்டு லெட்டர் போடுறான், ஃபோன் பண்றான். ஃபோன்ல ஒரு முறை எங்கிட்டே கையும் களவுமா மாட்டிக்கிட்டான் சார். இதை விட கொடுமை, அந்த பையனுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுத்து. இருந்தாலும் அவன் என் பொண்ணை டார்ச்சர் பண்றான் சார். நிச்சயமான பையனை எந்த பொண்ணாவது ஏத்துப்பாளா? என் பொண்ணு முடியாது முடியாதுன்னு மறுக்க மறுக்க தொல்லை பண்றான் சார். நானே அவனை வீட்டில் போய் மிரட்டிட்டு வந்தேன். திருந்திடுவான்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு போவான்னு எதிர்பார்க்கல சார்.
பையன் யாரு?
அதான் சார், மிட்டாய் கடை வச்சுட்டு பெரிய மனுஷன் சுத்தின்னு இருக்கானே, சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர் சுந்தரம், அவனுடைய மூத்த பையன் கண்ணன்.
இந்தாங்க, அவரோட ஃபோன் நம்பரும் அட்ரஸும் எழுதி கொடுங்க.
என்ன?
சும்மா ரெடி.
406 இங்க வா.
Yes sir.
இந்த அட்ரஸ்ல கண்ணன் ஒருத்தன் இருப்பான், அவனை போய் கூட்டிட்டு வா.
Okay sir.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கண்ணன் வந்ததும் விசாரிக்கலாம்.
ஹலோ, சொல்லுங்க மாப்பிள்ள.
நான் ராஜா பேசுறேன். கோதையை அனுப்பி வைக்க போறீங்களா இல்லையா?
மாப்பிள்ள, கோதை அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கா. ஏதோ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பாசத்தில் ஓடி வந்துட்டா. அதை பெருசு பண்ணாதீங்கோ.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. வீட்டில் பெரியவங்களை மதிக்காம வந்திருக்கா. அவளை உடனே அனுப்பி வச்சிங்கன்னா நல்லது. இல்லைனா
என்ன மாப்பிள்ள, சின்ன விஷயத்துக்கு போய் இப்போவே நான் அவளை கூட்டின்னு வந்துடுறேன்.
இப்பவே கூட்டிட்டு வந்தாதான் உண்டு. இல்லைனா அதுக்கப்புறம் எப்பவுமே வர முடியாது.
என்ன மாப்பிள்ள, நீங்கள் ஏதோ கோவத்தில் இருக்கீங்கன்னு தெரியுது. உங்கள் கோவம் நியாயமானது தான். உங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கணும். ஏதோ சின்ன பொண்ணு தெரியாத்தனமாக கிளம்பி வந்துட்டா. இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் நானே கூட்டின்னு வந்துடுறேன்.
சரி வாங்க, வெயிட் பண்றேன்.
கோதை,
என்னடி இது, தலையை இவ்வளவு சிக்கா வச்சுட்டு இருக்க? அங்க உனக்கு ஷாம்பு சீயக்காய் எதுவுமே வாங்கி தரமாட்டாளா?
அம்மா, ஷாம்பு சீயக்காலாம் இருக்கு, இருந்தா போருமா? இவ குளிக்கணுமே.
கோதை உடனே கிளம்பு.
எங்கடா?
மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாருமா, இவளை உடனே வர சொன்னார்.
ஏன் ஃபோன் பண்ணினவர் நேரா வந்து அழைச்சிட்டு போக மாட்டாரா?
அம்மா, அவர் ஏதோ ஒர்க்கில் பிஸியாக இருக்காருமா. அவள் அம்மா பேசினதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணார். கோதை, நீ ரெடியா? கிளம்பலாமா?
எல்லாம் போய் அவர் ஒன்றும் பிஸியெல்லாம் இல்லை. இன்ஸ்டியூட்டில் 4 சிஸ்டம் ஃபெயிலியர், 2-3 நாளாக கிளாஸே நடக்கல.
ஏய் வாய மூடுறா.
உண்மையை சொல்லுடா, மாப்பிள்ளை என்ன சொன்னார்?
அதாம்மா, கோதையை உடனே அனுப்ப சொன்னார்.
வேற என்ன சொன்னார்?
அது
சொல்லுடா, உன் முகத்தை பார்த்தாலே தெரியறது. என்ன சொன்னார்?
அதாம்மா, கோதையை உடனே அனுப்ப சொன்னார். இல்லைன்னா.
திரும்ப அனுப்ப வேண்டான்னு சொன்னாராக்கும். அவர் நல்ல மனுஷர் தான். இந்த சம்பந்தி ராட்சசி தான் இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி அவர் மனசை கெடுத்திருப்பா. சாதாரண விஷயம், மாப்பிள்ளை இந்த ஆத்துக்கு வந்திருந்தப்போ சமைக்கிறேன்னு சொல்லி சமைச்சார். இதை தெரிஞ்சு நான் அந்த சம்மந்தி பெருசா பேசினாளாம். நம்ம கோதை எதை செஞ்சாலும் குத்தம் கண்டுபிடிப்பாளாம். வேண்டாண்டா, மாப்பிள்ளை வந்து கூப்பிடட்டும், இவளை அனுப்பி வைப்போம்.
அம்மா, பழசெல்லாம் பேசி புண்ணியம் இல்லை. ராஜா ரொம்ப நல்லவர், அவர்கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன்.
சரி, அப்போ ஒண்ணு செய். கோதையை கொண்டு விடும்போது மாப்பிள்ளையண்ட அவர் அம்மா செய்த கொடுமையெல்லாம் எடுத்து சொல்லு. உனக்கு நேராவே மாப்பிள்ளையா அவர் அம்மா அவன்ட பேச சொல்லு. தான் செஞ்சது தப்புன்னு அந்த அம்மா ஒத்துண்டா கோதையை விட்டுட்டு வா, இல்லைன்னா அழைச்சிட்டு வந்துரு.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். கோதை கிளம்பு.
கிளம்பு.
இங்க கண்ணங்கிறது யாரு?
நான் தான். என்ன சார் விஷயம்?
ரங்கநாதன்றவர் அவரோட பொண்ணை நீங்க கடத்தி வச்சுக்கிறதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ நீங்க ஸ்டேஷனுக்கு வரணும். வரீங்களா?
சார், நான் யாரையும் கடத்தலை.
சார், அந்த ஆளு பொய் கேஸ் கொடுத்துருக்கான். என் புள்ள ஆத்திலேயே தான் இருக்கான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. எஸ்ஐ கூட்டின்னு வர சொன்னாரு. நீங்க ஏதாவது சொல்லணும்னா அவர்கிட்ட வந்து சொல்லுங்க.
சார், அந்த ஆளுக்கு எங்களுக்கு ஆகாது. அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த ஆள் பொய் கேஸ் கொடுத்துருக்கான் சார். நீங்கள் எஸ்ஐயோட நம்பர் கொடுங்களேன், நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன்.
இது சாதாரண என்கொயரி தான். நீங்களே வந்தால் நல்லா இருக்கும். இல்லை நாங்கள் இழுத்துட்டு போக வேண்டியிருக்கோம்.
நான் வரேன் சார். அம்மா பயப்படாதம்மா, நம்ம தப்பே பண்ணலையும் போது எதுக்கு பயப்படணும்? நான் வரேன் சார். கோதை, நான் வந்து ஒன்று அழைச்சின்னு போகிறேன்.